அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
யோகத்தால் மட்டும்தான்ப்பா முடிப்போம், வேற எதாலையும் முடிக்க முடியாது. ஏன்னா யோகம் பண்ணும்போது தான் மனதிடப்படும், யோகம் பண்ணும்போது தான் உண்மை வெளிப்படும், யோகம் பண்ணும்போது தான் பாசம் குறையும், யோகம் பண்ணும்போது தான் பற்று குறையும். அப்போது இந்த யோகத்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாதிக்க முடியும், பக்தியால் சாதிக்க முடியாது.
அப்போ பக்திங்க தவறா நினைக்க வேண்டாங்க ஐயா, தெரியாம தான் கேட்கிறேன்.
சொல்லுங்க.
ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இவங்கெல்லாம் எப்படிங்க ஐயா முக்தி அடைஞ்சாங்க?
ஆமாம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஊடு வாசல் எனக்கு என் பொண்டாட்டி என் புள்ளைக்குட்டின்னு வச்சுருந்தாங்களே.
ஒரு சிலர்
ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது.
ஆ
சிறுத்தொண்ட நாயனார் அவர் என்ன பண்றாரு?
ம் குழந்தையவே நரபலி, குழந்தையவே நரபலி.
ஆஹா, சிறுத்தொண்ட நாயனார் குழந்தைய கொல்ல மாட்டார்.
ஆ
சிறுத்தொண்ட நாயனார் அவருக்கு ஜீவனம் இல்லை.
ஆ
ஆனா அவர் என்ன பண்றாரு? ஊருக்கு பொது வேலை செய்துட்டு தான் என் ஜீவனத்துக்கு நான் தேடுவேன்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? பொது தொண்டாது இது தொண்டாது எனக்கு ஓனையான்னு நம்ம தேடுறோம். அப்ப அவங்களையும் நம்மளை ஒப்பிட முடியுமா?
முடியாது, முடியாது, கண்டிப்பாங்க.
முடியாது. சீராளன் அதான் குழந்தைய கொல்றது.
ஆ
அந்த சீராளன் ஒரு சாமியார் ஒரு பொடி சோறு துண்ணணும் வீட்டில். துண்ணணும்னா அவன் என்ன சொல்றான்? அவன் குழந்தைய அறுத்து குழம்பு வச்சேன்னா நான் சாப்பிடுவேன்றான். எவனா ஒத்துப்பானா? நம்ம ஒத்துப்போமா?
முடியாது, அந்த நிலையே வராது.
ஆனா செய்தானே. அதனால அவங்களையும் நம்மளையும் ஒப்பிட முடியாது. நம்ம பொண்டாட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் விலக மாட்டோமே. கூடவே முந்தானி பிடிச்சிங்கள ஊருக்கெல்லாம் திரியிறான். எங்கன்னா தனியா போனா தாரம் வந்துட்டு போறான்ட்டு, ரோட்ல போகும்போது கை கோத்துக்குன்னு இல்லை போற ஓடி போட போறான்ட்டு. இப்படி வாழற நம்மளையும் ஆழ்வாரி அவங்களையும் ஒன்னா கூடாது. இப்போ இவர் இருந்தார் ராமானுஜர், திருக்கச்சி நம்பின்னு ஒருத்தர் இருந்தார். திருக்கச்சி நம்பி பூந்தமல்லி ஊடு, ராமானுஜர் ஊடு ஸ்ரீபெரும்புதூர். ஆனா திருக்கச்சி நம்பிக்கு 3 பேர் அண்ணன் தம்பிங்க. அவங்க ஒரு பெரிய வியாபாரி, நல்ல சொத்து சுகமெல்லாம் இருக்குது. ஆனா 2 அண்ணன் தம்பிங்க வேலை செய்யறாங்க அப்பா கிட்ட. திருக்கச்சி நம்பி மட்டும் வேலை செய்யறதில்லை. திருக்கச்சி நம்பி என்ன பண்றாரு? காலையில பூ வாங்குறது, கட்டுறது, இங்கேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் நடந்து போய் வரதராஜ பெருமாளுக்கு சாத்துறாரு. நம்ம செய்வோமா?
முடியாதுங்க ஐயா.
அப்புறம் அவரையும் நம்மளை ஒப்பிட முடியுமா? அந்த தகுதி நமக்கு உண்டா? கிடையாது. அப்போ அவர் அந்த சிறு தொண்டை செய்யறாரு. ஆனா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அர்ச்சனை பண்ற ஐயரால அங்க வேண கடவுளை பார்க்க முடியல. ஆனா இவர்கிட்ட கடவுள் பேசுங்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவன் வேலை செய்தவன் தொழில், இவர் செய்தது தொண்டு, இறை தொண்டு இவர் செய்தது. அதனால கடவுள் இவர்கிட்ட பேசினார். அவன் வேலை செய்தது கூலிக்கு வேலை, அதனால கடவுளுக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. இதெல்லாம் நம்ம பிரிச்சு பார்க்கணும், பார்க்காம எல்லாம் தெரியாது.
அப்போ அவங்க முற்பிறவியில் செஞ்ச நன்மை அவங்களுக்கு ஆயிருக்கும்.
ஆமா, அது பிறவி பிறவிக்கு வர்றது, ஒரு பிரிவில் வர்றது கிடையாது இது.
ஆ.
அப்போ பாகம் பங்கிடுறாங்க அவங்க வீட்டுல. பாகம் பங்கிட்டதுனால அந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்க சொல்றாங்க, அவன் திருக்கச்சி நம்பி இங்க வேலை செய்ததே கிடையாது, ஒரு பைசா இங்க உழைச்சது கிடையாது, அவனுக்கு ஒரு பாகம் கொடுக்க கூடாது, எங்க ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கணுன்றான். ஆனா தாய் தகப்பன் என்ன பண்ணுவான், வேலை செய்தானே வேலை செய்யல, 3 பேரும் என் புள்ள தானே அப்படின்னு 3ஆ பங்கு போட்டான்.
ம்.
3ஆ பங்கு போட்டு 3 பேருக்கு கொடுத்தான். அந்த 3 பேரும் வியாபாரங்க பாரம், 2 பேர் வியாபாரங்க பாரம் பண்ணாங்க. திருக்கச்சி நம்பி என்ன பண்ணார், பெருமா கோயில் கட்டுறதுக்கு கொடுத்துட்டாரு இடத்த.
ஆ, தானமா தந்துட்டாங்க.
நம்ம கொடுப்போமா சொல்லுங்க? யோசித்து பார்க்கணும். இதெல்லாம் சும்மானா நம்ம இன்னொருத்தர் நம்ம கூட ஒப்பிட தகுதி நமக்கு வேணும். அந்த தகுதி நமக்கு கிடையாது. வாயில பேசலாம், ஆனா நடைமுறையில் அந்த தகுதி கிடையாது. அப்போ அந்த 2 பேரும் இருந்தா நான் பூந்தமல்லியில இல்லையான்னு தெரியாமே போயிடுச்சு. ஆனா திருக்கச்சி நம்பி கட்டின கோயில் இருக்குது, இன்னைக்கு 1000 கல்யாணம் நடக்குது அங்க.
இப்போ மனிதர்களாகி நம்மளே அர்ப்பணிச்சாலும் அது மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆகும். அதே மாதிரி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வந்து ஊடு வாசல் சொந்தம் பந்தம் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. அவங்க கால் போன போக்குல கடவுளை தவிர இந்த உலகத்துல வேற எதுவும் தெரியாது. ஆனா நமக்கு சுகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. இந்த மனித பிறவி சுகத்தை தானே தேடின்னு தெரியுது, கடவுளையா தேடின்னு தெரியுது. மகான்கள் கடவுளை சுகத்தை தேடல, கடவுளை தேடி தெரிஞ்சாங்க.
அதனால
அவங்களே நம்மளே ஒன்னா வைக்கிற தகுதி நமக்கு கிடையாது. இங்க பல பேர் எனக்கு சொல்லுவாங்க, உங்களை சித்தரன் சொல்றதா, மகானன் சொல்றதா, ஞானின்னு சொல்றதா, ரிஷின்னு சொல்றதான்னு. எதுவுமே சொல்லக்கூடாது. எதுவும் சொல்ற தகுதி எனக்கு கிடையாது. மனுஷன் சொல்லுங்க, நான் பேசுறது அனுபவம், அவ்வளோதான். இல்லை மகானுக்கு கான்லாம் நானாக வச்சுக்கின்னு சும்மானா கற்பனையில் வாழறோம் இல்லை நான் அப்படின்னு சொல்லிடுவேன். அது மாதிரி மகான்களையும் நம்மளையும் ஒப்பிடக்கூடாது. நம்ம வீடு வாசல் எங்கன்னா ஒரு நாள் வந்தோம்னா தங்க முடியல நம்மளால். வீட்டில் என்ன பண்ணாலும் பசங்க ஸ்கூலுக்கு போச்சா, காலேஜுக்கு போச்சா, குடும்பத்தில் என்னாச்சு, வியாபாரம் என்னாச்சுன்னு யோசித்துக்கினே இருக்கிறோமே. அப்போ நம்ம எங்க அவங்கள பாடி யோசிக்கிறது? அதனால் அப்படியெல்லாம் கற்பனையில் தெரியாதீங்க, நிஜத்தில் தேடுங்க.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மானம் சாமி.
ஆன்மா தான் எல்லாம் சொல்றாங்க.
ம்
ஆன்மா இந்த உலக இயக்கத்தை எல்லாமே ஆன்மா ஆன்மா பற்றி தான் பேசுறாங்க.
ம்
அப்போ உடல் எதுக்கு? நம்ம உடலை பற்றி, உடல் எதுக்காக யூஸ் ஆகுது?
இப்போ நாம் வீட்டிலேருந்து வரணும். எப்படி சாமி வந்தோம்?
வீட்டில் இருந்து வரோம்.
வீட்டிலேருந்து எப்படி வந்தோம்? ஏதோ ஒரு வாகனம் இருந்தால் தான் வந்திருப்போம்.
ஆமாம்.
அந்த மாதிரி பிறந்துச்சு. இது பிறந்ததுலேருந்து இறைவனை போய் சேரணும்னா அதுக்கு ஒரு வாகனம் வேணும்.
ஆமாங்க.
ஆன்மான்றதுக்கு உடம்பு இல்லை, உயிர் இல்லை, வடிவமே எதுவுமே இல்லை. இப்படி வடிவம் இல்லாத ஒன்று வேலை செய்யணும். அந்த வேலை செய்ய மூலியமா அனுபவம் வரணும். அந்த அனுபவம் மூலியமா அதுக்கு பக்குவம் வரணும். பக்குவம் வந்தால் மட்டும்தான் அது தான் யாரு, தன்னை படைச்சவன் யாருன்றதை அது தேடி போக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பிறந்த குழந்தைக்கு அம்மாவோட சூடுனால தான் இருக்க முடியும். ஆனால் அப்பா யார் காட்டுவாங்க? அம்மா தான் காட்டணும். ஏன்னா குழந்தைக்கு தெரியாது. பிறந்ததுலேருந்து அம்மா கூட இருந்தாலும் அம்மாவை அதை கேட்ச் பண்ணிக்கும், அப்பாவை கை விட்டுரும். அப்போ அப்பாவை காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணுன்ற மாதிரி இறைவன் அடையிறதுக்கு ஒரு பொருள் வேணும். அந்த பொருள் எதுன்னா இந்த உடல் மட்டும்தான். இந்த உடல்ன்றது ஒன்று இல்லாமல் இந்த ஆன்மான்றது கடை தேரவே முடியாது. அதனால தான் சித்தர்கள்லேருந்து மகான்கள்லேருந்து எல்லாரும் சொன்ன ஒன்று என்னன்னா, உடம்பை காப்பாற்றிக்கோ. உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பை உள்ளே உத்தமன் கோயில் கொண்டு இருப்பான் அப்படின்றார். முன்னாடி எனக்கு அறிவு இல்லாத போது இந்த உடம்பு ஒன்றுத்துக்குமே உதவாதுன்னு நான் நினச்சின்னு இருந்தேன்பா. ஆனால் அப்படிலாம் இல்லை, எனக்கு கொஞ்சம் அறிவு வந்தப்போ தான் தெரிஞ்சுது, இந்த உடம்பை விட்டா அந்த உத்தமன் குடி கொள்றதுக்கு வேற பொருளே இல்லை. அப்படிப்பட்ட பொருள் இது. அப்படின்னா நான் இந்த உடம்பை வளர்த்தே ஆகணும் அப்படின்னு யார் சொல்றது? திருமூலர் 3000 வருஷம் வாழ்ந்த அந்த திருமூலரே இந்த உடம்பு தான் நமக்கு செல்வம், அதை காப்பாற்றி ஆகணும், அப்போதான் நீ கடை சேருவேன்னு சொல்ற. அவ்வளோ முக்கியமான பொருள் நம்ம உடம்பு. உடல் கெட்டா மனம் கெடும், மனம் கெட்டா வாழ்க்கையே கெடும். ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு. உடம்பு சரியில்லைன்னா எரிஞ்சு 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 விழுவாங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் எதையுமே நிதானமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போ ஒரு பொருள் இன்னொரு பொருளை பாதிக்கும். மனம் கெட்டாலும் உடம்பை பாதிக்கும். எப்பவுமே கெட்ட சிந்தனை ஓடுச்சுன்னா இந்த உடம்பை யாரும் கெடுக்க வேணாம், அது தானாகவே கெடுக்கும். வேலை வேலைக்கு கூட சாப்பிட்லாம், ஆனால் உடம்பு வளரவே வளராது, அழியும். அது எப்படி சாமி அழியும்? தெனாலிராமன் கதை ஐயா சொல்லுவார். தெனாலிராமனோட ராஜ்யத்தில் இவர் ராஜா என்ன பண்ணுவார், ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுப்பார். ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து அந்த ஆட்டுக்குட்டி அந்த ஆடு மாதம் ஃபுல்லாக சாப்பிட்ற பொருளையும் கொடுத்துட்டாரு, வெக்கெல்லாம் கொடுத்துட்டாரு. இது இந்த ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் சாப்பிட்ணும், ஆனால் இன்றைக்கி நான் எவ்வளோ வெயிட் போடுறேனோ அதே வெயிட்டு தான் நீ 30 நாள் கழிச்சும் வரணும், நீங்கள் எத்தனை காட்டணும், இல்லைன்னா உன் தலையை வெட்டிட்டு வந்துறாரு. யாரும் ரிஸ்க் எடுக்க தயாராகவே இல்லை. கண்டிப்பாக அது புல்லை சாப்பிட்டா ஆடு வளரப்போகுது, ஆடு வளர்ந்தா வெயிட்டு ஏற போகுது, வெயிட்டு ஏறினா என் தலை போக போகுது. அப்போ யாருன்னா தெரிஞ்சே பழம் வருவாங்களா? யாரும் வரல. ஒரே ஒரு கில்லாடி தான் வந்து, யாரே? தெனாலிராமன். சரிங்க நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. நல்லா யோசனை பண்ணிக்கோ, தலை தப்பாது, பரவாயில்ல நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, ஆடை கட்டி போட்டார், வேலை வேலைக்கு புல்லை போடுறாரு, ஆடு நல்லா சாப்பிட்டு கொழு கொழு கொழுன்னு ஆகுது.
இப்போ தான் தெனாலிராமன் அடாடா நம்ம தலை தப்பாது போலதுன்னு. இப்போ இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நரியை எடுத்து வந்து கட்டு. ஆடு நல்லா சாப்பிடுது, கொழு கொழுன்னு ஆகுது. எதிரில் இருக்கிற நரியை பார்த்தோன்னே யாருன்னா கொழுப்பெல்லாம் அடங்கி இது எப்படியோ நம்மளை போகிற போதுன்னு கொழுப்பு தானாக இறங்குது. 30 நாளும் இதை பண்ணி பண்ணி ஆடு சாப்பிடுது இளைக்குது, சாப்பிடுது இளைக்குது. கடைசியில் எத்தனை போய் போட்டால் கொடுத்தா மாதிரியே இருக்குது. ஏன்னா என்னடா பண்ண? அந்த மாதிரி கெட்ட எண்ணம் இந்த உடலையும் மனசையும் அழிக்கும், அது வளரவே விடாது. அப்போ இந்த உண்மையை புரிஞ்சுக்கின்னு அது தொடங்கும் போதே இது கண்டிப்பாக நம்மளை பாதாளத்தில் தள்ள போகுதுன்னா அந்த கெட்ட எண்ணத்தை வளர விடாமல் நீங்கள் தள்ளிங்கன்னா உங்களுக்கும் ஆயுளும் நிச்சயம், இறைவனும் நமக்குள்ளே வருவான். சரிங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையில் நாம் நம்மளை தான் பக்குவப்படுத்தினோம். மனசையும் உடம்பையும் கெடாமல் பார்த்துக்கினா அதுதான் வாழ்க்கை. ஒன்றை ஒன்று பாதிச்சே ஆகும் கண்டிப்பாக. சரிங்களா?
சகஸ்காரத்தில் சக்கரம் சுழலக் கண்டேன், கட்செவியில் ஓங்காரம் உரைக்க கேட்டேன், தாயான திருமகளை மார்பில் கண்டேன், நாவினில் கலைவாணி நழுவக் கண்டேன், 30 முக்கோடி தேவர்களும் தொழுகக் கண்டேன். போலிவாக்கத்தில் அமர்ந்திருக்கும் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரின் திருப்பாதத்தில் உடல் பொருள் ஆவி மூன்றும் தானமாகிய சத்குருவே உன் பாதம் கண்டேன் கண்டேன்.
அருமை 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 சார்.
நாம் இது வரைக்கும் ஒரு 15 வயசுலேருந்து 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசுன்னு சொல்லிட்டு ஒரு 100 வயசு வரைக்கும் பாடம் வாங்கியிருப்போம்.
ஐயா உட்காருங்க.
எல்லாம் இவ்வளோ வயசு வரைக்கும் வளர்ந்துருக்குறோம். ஆனால் நம்ம இது வரைக்கும் படித்த கல்வி அனைத்தும் சாகும் கலை. ஆனால் என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி அவர்களால் அருளப்பட்ட இக்கலை சாகா கலை. ஒவ்வொரு மனுஷனும் கெட்டு போகிற மனுஷனை கூட்டு வந்து நீ மகானா பிறக்கனாலும் பரவாயில்ல, நல்லா மனுஷனா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலையை கற்றுக்கிட்டா இந்த பிறவிலாம் அடுத்த பிறவில நீ மனுஷ பிறவியா பிறப்ப, அதுலயாவது கலை தேரும்னு சொல்லிட்டு கருணை உள்ளம் கொண்டு தாயை விட மேலா நமக்கு வந்து உபதேசம் பண்ண குருவுக்கு குரு 17/5/2025 அன்று குரு பூஜை நடக்கிறது. அதனால உலகத்தில் உள்ள அனைத்து சீடர்களும் பக்தர்களும் உலக மக்கள் அனைவரும் தவறாமல் குருவின் அருளை பெற்று ஞானத்தையும் பெற்று அருளாசியும் பெற்று வருவதற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.